கார்த்திகை மார்கழி ஆச்சுன்னா ஐயப்ப சுவாமியின் கீதங்களும் பாடல்களும் எல்லா இடத்திலேயும் உலகம் மட்டுமல்லாது உலக அளவுல மாலை போட்டு ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிக்கிற நிறைய பக்தர்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுல முதல் முறையா மாலை போட்டு கன்னிச்சாமி சபரிமலைக்கு போறவங்க எருமேலி இடத்துக்கு போறது வழக்கம். அங்க போறவங்க தர்மசாஸ்தா கோவிலுக்கு போய் தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி அதற்கு எதிர்ப்புறமா இருக்கிற வாவர் மசூதிக்கும் போய் திருநீறு பெற்றுக்கிட்டு பிறகு தர்மசாஸ்தா கோவிலுக்கு போய் தரிசனம் முடிச்சிட்டு தான் சபரிமலை ஏறவே ஆரம்பிக்கிறாங்க. இந்த வாவர் மசூதிக்கு போற விஷயம் முற்றிலும் பொய்யினும் இந்த வாவர் மசூதி ஒரு கட்டுக்கதைனும் ஒரு சில தகவல்கள் பரவிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தற்போது இந்த மசூதியை அகற்றணும் அப்படின்னு கேரள ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா இதுல எது உண்மை? இந்த வாவர் என்கிறவர் யாரு? உண்மையாவே இவரு ஐயப்பனுடைய நண்பனா? அந்த மசூதியில போய் திருநீர் வாங்குறது சரிதானா? இப்படின்னு நமக்குள்ள ஓடுற ஆயிரம் கேள்விகளுக்கு நம்ம அபிஷேகம் சேனல் மூலமா விடை பெறலாம். வரலாறுகளும் வாய்மொழி கதைகளாகவும் நமக்கு தெரிய வருவது என்னன்னா, மணிகண்டன் ஆகிய ஐயப்பன் சுவாமிக்கு முகமதியராகிய வாவர் நண்பன் அப்படின்னு வரலாறுகள் உரைக்கப்பட்ட நேரத்துல அது பொய் அப்படின்னு சில விஷயங்கள் பரவிக்கிட்டு தான் இருக்கு. ஐயப்பனுக்கும் வாவருக்கும் நடந்த போர்ல வாவர்ட்டையே ஐயப்பனாகிய சுவாமி தோத்ததாகவும் அதனால அவருக்கு பக்கத்திலேயே வாவருக்கும் கோவில் அமைச்சு அவர் கூடவே ஐயப்பன் வச்சுக்க விரும்பினதாகவும் கூறப்படுது. ஆனா தன்னோட தாய்க்கு புலிப்பால் வேண்டி ஐயப்பன் வனத்துக்குள்ள போகும்போது சிவனுக்கும் மோகினி அவதாரமாகிய விஷ்ணுவுக்கும் பிறந்த ஐயப்பனுக்கு காவலா இருக்கிறதுக்கு சிவன் பூதகணங்களின் தலைவனாகிய வாபரனென அவர் கூட அனுப்பி வச்சதா கூறப்படுகிறது. எருமை தலையும் மனித உடம்பும் கொண்ட அரக்கியான மதிசி ஐயப்பனை தடுக்கும்போது ஐயப்பன் கூட போன வாபரனின் கூட்டமும் ஐயப்பனும் சேர்ந்து மதிசிய அழிக்கிறாங்க. எருமை தலை கொண்ட அரக்கிய அழிச்சதால அந்த இடத்துக்கு எருமை கொள்ளி அப்படிங்கிற பேரு காலங்கள் மருவி மருவி எருமேலி அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் அழைக்கப்படுது. மதிசிய அழிச்ச ஐயப்பனும் வாபரனின் படைகளும் சந்தோஷத்தை கொண்டாடுற விதமா எருமேலி இடத்துல வேடமிட்டு நடனம் ஆடுறாங்க. அந்த நடனம் தான் இன்ன வரைக்கும் எருமேலி என்கிற இடத்துல பேட்டை துள்ளல் நிகழ்ச்சியா இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ஐயப்பனே வாபரனை அழைச்சு சபரிமலை வர எல்லாருக்கும் எல்கை பகுதியில் தொடக்கமான எருமேலியில இருந்தும் கொடிய வனவிலங்குகள் கிட்ட இருந்தும் தன்னுடைய பக்தர்களை காப்பாற்றுவதற்கு துணையாய் இருக்கணும், அதனால எரிமேலியிலேயே தங்கணும் அப்படின்னு ஐயப்பன் சொன்னதா கூறப்படுது. இதை ஏத்துக்கிட்ட வாபரன் மற்றும் அவனுடைய படைகளும் அங்கேயே தங்கினதாகவும் புராணங்கள் நமக்கு உரைக்கிறது.
இந்த விஷயங்கள் எல்லாம் கலியுகமான இரண்டாயிரமாம் ஆண்டு காலங்களான மன்னராட்சி காலகட்டத்துல நடந்தது அப்படின்னு, ஆனா முகமதியர்கள் இந்தியாவுக்குள்ள வந்து எண்ணூறு ஆண்டுகள் தான் ஆகுதுன்னு சொல்லப்படுது. அப்புறம் எப்படி வாவரும் ஐயப்பனும் நண்பர்களா இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள சுத்திக்கிட்டே தான் இருக்கு. எண்ணூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்த முகமதியர்கள் மன்னராட்சி நடந்துகிட்டு இருந்த காலத்துல ஒவ்வொரு நாடா கைப்பற்றிக்கிட்டே வந்தாங்க. அந்த நேரத்துல பந்தள அரசாங்கத்திடம் வரும்போது பந்தள ராஜா ஐயப்பனை தரிசிக்க வர பக்தர்களிடம் இங்கே மசூதி கட்டி அதற்கான கூலியை வாங்கிக்கிற மாதிரியும் கூறியிருந்ததா சில செம்பு பட்டயங்கள் இருப்பதாகவும் இன்ன வரைக்கும் கூறப்படுது. இதோட காரணம்தான் அங்க மசூதி வந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா இன்றளவும் sabarimalai யில் உள்ள ஐயப்பனை தரிசிக்க ஒரு மண்டலம் விரதம் இருந்து வரும் பக்தர்கள் ஐயப்பனுடைய நண்பர் தான் வாவர் அப்படின்னு வாவர் மசூதிக்குள்ள போய் திருநீர் வாங்கிட்ட பிறகுதான் தர்மசாஸ்தா கோவில்ல கும்பிட்டு sabarimala ஏற ஆரம்பிக்கிறாங்க. பேட்டை சாஸ்தா அப்படின்னு அழைக்கப்படுற வாவர் அப்படிங்கிற முகமதியர் மசூதிக்கு போய் திருநீர் வாங்குவது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு இன்னைக்கு கேரள அரசு மற்றும் ஊடகங்களில் செய்திகள் பரவிட்டு இருக்கு. அது முகமதியராகிய வாவர் கிடையாது, சிவனால் ஐயப்பனுக்கு துணையாக அனுப்பப்பட்ட வாபரன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா பந்தள ராஜாவோட விதிக்கு இணங்க அங்க மசூதி கட்டப்பட்டதால காலங்கள் மருவி மருவி பூதகணங்களின் தலைவனாகிய வாவர் தான் அந்த வாவர் அப்படின்னும் அவர்தான் ஐயப்பனுடைய நண்பன் அப்படின்னும் இன்றளவும் ஒரு கட்டுக்கதை உலாவிக்கிட்டு இருக்கு. ஆனா இதற்கு சாட்சியா ஸ்ரீ பூதநாத உபாக்கியம் அப்படிங்கிற சமஸ்கிருத நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. இதுதான் மலையாளத்தின் முதல் நூல். அப்புறம் இது உரைநடையா தழுவி ஸ்ரீ பூதநாதன் அப்படின்னு ஒரு மலையாள நூல் வந்துச்சு. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பூதநாத சர்வசிவம் அப்படின்னு ஒரு நூல் வந்துச்சு. இது மாதிரி வெளிவந்த ஐந்து ஆறு நூல்களையும் கலந்தாய்வு பண்ணி பார்த்தா வாவர் அப்படின்ற இடம் இடையில சொருகப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வருது. இதனால வாவர் அப்படிங்கிற விஷயங்கள் அப்புறம் மசூதி அங்க வசூலிக்கப்படும் வசூல் எல்லாமே தவறாக புனைக்கப்பட்ட வரலாறு அப்படின்னும் இது உறுதியா கட்டுக்கதை தான் அப்படின்னும் இந்த நூற்களை மையமா கொண்டு இது புனைக்கப்பட்ட கதைனும் சொல்லப்படுது. இதனால தற்போது கேரள அரசு மற்றும் ஊடகங்கள்ல வாவர் மசூதியை அகற்றணும் அப்படின்னு செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில குழப்பமான சில விஷயங்களுக்கு சாட்சியா சில செய்திகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இதன் மூலமா நடந்த விஷயங்கள், புனைக்கப்பட்ட விஷயங்கள் இது எல்லாம் உண்மைதான் அப்படின்னு நம்ம இது மூலியமா ஊர்ஜிதப்படுத்தினாலும் கேரள அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் ஐயப்ப பக்தர்களாகிய நீங்க எத்தனை முறை வாவர்னு அழைக்கப்படுற மசூதிக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட அபிஷேகம் கமெண்ட்ஸ் பெட்டியில் பதிவிடுங்கள்.
இன்னும் இது மாதிரி மறைந்து கிடக்கிற புதிர்களை உடைச்செறியும் உண்மையின் பக்கமாக உங்க அபிஷேகம் சேனலை தொடர்ந்துருங்க.